பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
உள்ள இங்கேருந்து போய் தேடி கொண்டு போனா பாதாளத்துல கபில பகவானுடைய எதிரில் இந்த குதிரை இருக்கு. கொஞ்சம் இவர்கள் நிகாப்படுத்திக்கலாம், இந்த கபிலர் தான் குதிரையை திருடின்னு வந்துட்டார்கள் என்று நினைச்சு கபில பகவான் இடத்துல அபச்சாரப்பட்டுட்டார்கள். சலபங்கள் அக்னியில விழுந்து விளக்கு வெட்டில் பூச்சி நெருப்புல விழுந்து பொசுங்கிறது மாதிரி கபிலாக்னியில இந்த அறுபதனாயிரம் பேர்களும் பொசுங்கி போயிட்டார்கள். அவருக்கு அசமஞ்சனும் மற்றொரு புத்திரன் சகர சக்கரவர்த்தி. அவன் சமஞ்சசமா ஊர்ல பழகலை, அதனால நாடு கடத்தி விட்டான் ராஜா. அதனாலேயே அவனுக்கு அசமஞ்சன்னு பெயர். அவனுடைய புத்திரன் அம்சுமான் என்கின்றவன் தாத்தாவுக்கு ரொம்ப வேண்டியவன், பௌத்திரன் சகர சக்கரவர்த்தி. உன்னுடைய பிதிர்வியர்கள்லாம் எங்க போனான்னு தெரியலே, நீ பார்த்து அவர்களையும் கண்டுபிடிச்சு விட்டு குதிரையும் கொண்டு வா அப்படின்னு அணிச்சு விட அவன் அங்கேருந்து வரான். கபில பகவானை பார்த்தான், ஸ்தோத்திரம் பண்ணினான், நமஸ்கரிச்சான், வினயத்தோட பேசினான். கபிலர் சந்தோஷப்பட்டார், குதிரையை ஓட்டு அனுகிரகம் பண்ணிவிட்டார். அவன் திரும்பி வரும்பொழுது கருட பகவான் அங்கே இந்த அறுபதனாயிரம் பேர்களையும் உத்தாரணம் பண்ணணுமானால் தேவகங்கை இங்க வந்தாகணும், இல்லாத போனால் கங்கா தீர்த்தத்தினால மட்டும்தான் இவர்கள் உத்தாரணம் ஆவார். அதை தெரிந்து கொண்டார், திரும்பி வந்துட்டார். சகர சக்கரவர்த்தி யாகத்தை பூர்த்தி பண்ணினார், பரலோகம் போயிட்டார். அம்சுமான் பட்டாபிஷேக்தமாகி ராஜ்யபாரத்தை ஏத்துனுட்டான். பிதிர்காரியத்தை நிறைவேற்ற முடியல. காலாந்தரத்தை காலகதி அடைஞ்சுட்டான் அம்சுமான். அறுபதாயிரம் பிதிர்கள் கரையேறாதபடியே கிடக்கார்கள். அவனுடைய புத்திரன் அவனுடைய புத்திரன் அவனுடைய புத்திரன் வம்சத்துல சில பேர்கள் வந்து ஒத்துருமே அந்த காரியத்தை நிறைவேற்றாதபடியே இருக்கும் பொழுது பகீரதங்கிற மகாத்மா வந்தான். தன்னுடைய பிதிர்கள் கரையேறாம இருக்கிறார்கள்ங்கிறது அவனுக்கு கரண பரம்பரையாவே தெரிஞ்சிருக்கு இல்லையா? கரையேற்றாத போனார்களே காரணம் என்ன அப்படின்னு கேட்டா பிதிர்காரியத்துல அலட்சியம் இல்லை, ராஜ்ய நிர்வாகம் பிதிர்காரியம் இது ரெண்டும் இருக்கும் பொழுது கங்கையை கொண்டு வருதுன்னா அதுல ஈடுபட்டால் இது நடக்கலை, இதுல ஈடுபட்டால் அது நடக்கலைங்கிறதான் காரணம். ராஜா நினைச்சான் முதல் முதல் இந்த ராஜ்யத்தை மந்திரிமார்களிடத்துல ஒப்படைச்சு விட்டு அதை செஞ்சு முடிச்சுதான் மற்ற காரியங்களை கவனிக்கிறது என்ன நினைச்சு தபசுக்கு போயிட்டார் பகீரதன்.
கோரமான தபசு பண்ணினார். பிரம்மதேவனை பிரத்யட்சமாக பார்த்தார். லோகநாதனான பிரம்மதேவனிடத்திலிருந்து கங்காதேவியை கேட்டார் லோகத்துக்கு வரணும்னு. லோகநாதன பிரம்மா சொல்லிவிட்டா எல்லா தேவதைகளும் சொன்னத்தை கேட்பா. கங்காதேவியும் வரேன்னு ஒத்துனுட்டாள். வரேன்னு சொல்லும் பொழுதே அவள் சொல்றாள், நான் இதுவரையிலும் சுத்தமா இருக்கேனே, பூலோகத்துக்கு நான் வந்துட்டேனானால் பாவிகள்லாம் வந்து ஸ்நானம் பண்ணுவா, சாக்கடைகள்லாம் என் மேல வெட்டி விடுவா, பிரேதங்கள் எல்லாத்தையும் என் மேல தூக்கி எறிவா, அவரவர்கள் சௌராதிகள் பன்னெண்டு கேசங்கள்லாம் கொண்டு எறிவா, இவ்வளவு என்ன அலங்கோலப்படுத்திடுவாளே, நான் சுத்தமா இருக்கேனே, உனக்கு சம்மதம் தானா என்ன கூப்பிடுறையே அப்படின்னு அழுதாளாம் கங்காதேவி, பூமிக்கு வரமாட்டேன்னு. அப்பொழுதோ பகீரதன் உன்னேன்னு சொன்னான், நீ இதெல்லாம் நினைச்சுண்டு வரமாட்டேன்னு சொல்றையே, ஆனால் நீ வந்துட்டையானால் ஹரிபாத தீர்த்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பரமபாகவதாள்லாம் வந்து உங்ககிட்ட ஸ்நானம் பண்ணுவா. அவர்கள் ஸ்நானம் பண்ணினால் தேஷ்வாஸ்தே ஹகபிது ஹரிஹி, அவர்கள் சோப்பு கீப்பு போட்டா கங்கா ஸ்நானம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, என்ன ஜில்லுன்னு இருக்கு, இவன் இருக்குல்ல சார், நம்ம ஊர் நம்ம ஆறுலாம் அப்படி இருக்குல்ல சார் என்று சொல்லிட்டு குளிக்க மாட்டார். அவர்கள் ஸ்நானம் பண்ணும் பொழுதே பகவதி தவ தீரே நீரமாத்ராசனோகம் விகத விஷய திருஷ்ணா கிருஷ்ணமாராதயாமி சதுல சகல கலுஷபங்கே சர்வ சர்க்கசோபான சங்கே தரள தர தரங்கே தேவி கங்கே பிரசீதே என்று சொல்லிக்கொண்டே ஹரிஹி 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 என்று குளிப்பாளே. அவர்கள் நடமாடுற கோவிலாச்சே, அவர்களுடைய ஹிருதயத்துல ஹரி இருக்கானே, அவர்கள் வந்து தீர்த்தமாடுவார்கள். ஹே கங்காதேவி, பாகவத ஸ்பர்சம் உனக்கு வேணும்னு பாக்கியம் இருந்ததுன்னா வானா. உடனே அப்படியே தாரையா கொட்டுறாளாம். இவ்வளவு வேகமா கொட்டுறது பாகவத ஸ்பர்சத்துல உள்ள ஆசையினால. எந்த பா யார் வரே, ஆனால் என்ன தாங்கணுமே பகீரதா, பூமி கீழே கீழே இறங்கிடுவை, அவ்வளவு வேகமா வரே, என்ன தாங்கணுமே அப்படின்னால், அவள் எப்பொழுது ஒரு பாகவத ஸ்பரிசத்துக்காக வராளோ ஒரு பரம பாகவதர் முதல் முதல் தலை கொடுக்கிறேன்னாராம். வைஷ்ணவானாம் யதா சம்பு, இது நம்ம சித்தாந்தம். முதல் முதல் தன் தலையை கொடுத்தார் பரமேஸ்வரன். பரமேஸ்வரனுடைய சிரசுல அப்படியே விழுந்தா கங்காதரன். சில சமயம் இப்படி ஹரித்வார் போனேன், அப்பொழுதும் அநேகமா மே மாசமா இருக்கும், அக்ஷய திருதிக்கு தான் போவேன். அப்படி போகும்பொழுது நான் கங்காதரனா இல்லையே அப்படின்னு ஒரு குறை எனக்கு வந்துடும். அந்த தலையை உள்ள விட்டு ஸ்நானம் பண்ணும்போது தலை எடுக்க மனசே வராது. என்ன சுகம், என்ன சுகம், அந்த கங்கையினுடைய ஒரு குளிர்ச்சி, அது எவ்வளவு பவித்திரமா இருக்கு, எவ்வளவு ஆனந்தமா இருக்குங்கிறத அனுபவிச்சாதான் தெரியும். இதை முதல்ல அனுபவிச்சவர் கங்காதரன். கங்கையை ஏன் விடலேனா, கங்கைக்கு ஏதோ கர்வம் வந்துடுச்சோ அதனால ஜட்டாபாரத்தால கட்டி விட்டார் அப்படின்னு கதை சொல்லுவா, இருக்கலாம். ஆனால் இவருக்கு கங்கையை விட ஆசை இல்லை. இல்லாத போனா அப்புறம் பார்வதி பிரணய கலகம் வேற வருவானே சொச்சம்.
இவருக்கு கங்கையை விடுறதுக்கு மனசாகல. கங்கா கௌரி கலகம்னு ஒரு ஒரு நாடகம் உண்டு சம்ஸ்கிருதத்துல, ஒரு காவியம் கூட உண்டு. ஏன் வருவானே கங்கையை அப்படியே தரிச்சென்று கங்காதரனா இருக்கிறார். பொட்டு கங்கை வெளியில வரல. பூய சம்புஜட்டா விபூஷண மணிஹி ஆதிசங்கரர் கங்காதரனுடைய கங்கையில ஒரு மணி சாத்தியன்றது மாதிரி ஸ்படிக வர்ணமான கங்காதேவி ஜொலிக்கிறாளாம். அவருடைய சிரசுல ஒரு ஒரு ஓரத்துல சந்திரன், அதை சுத்தி வளைச்சு கட்டின நாகம், ஒரு ஓரத்துல கங்கை தரிச்சிருக்கிறார். இதெல்லாம் சேர்ந்து கிரீடம் மாதிரி இருக்கு. நல்ல பவழ கிரீடம் மாதிரி இருக்கு அவருடைய செஞ்சடை. இதெல்லாம் வெள்ளை வெள்ளையன்னு ரத்தனங்கள் பறிச்சது மாதிரி. கங்கையை நல்ல வெள்ளை நல்ல வெள்ளையாச்சே கங்கை. அதை மணின்னா வர்ணிக்கிறார் சங்கரர். மணி போல ஜொலிச்சுன்னு இருக்க. இவர் தேடுறார், நான் கங்கைக்காக தபசு பண்ணினே, சிவபெருமான் என்னைக்கு எண்ணெய் தேய்ச்சிருந்தாரோ இல்லையோ, அவருடைய ஜடையில பட்ட ஜலம் பொட்டு ஜலம் வெளியில வரலையே, அப்படியே உஞ்சி விடுத்தே, அவ்வளவு உஷ்ணமா இருந்திருக்கா அவருடைய தலை, பொட்டு ஜலம் வராதா என்று நினைச்சு சிவபெருமான குறிச்சு தபசு பண்ணி பிரார்த்தனை பண்ணி கொஞ்சமாவது கங்கையை விடுங்கள் அப்படின்னதும் அவ்வளவு தாரையை வச்சேன்னு ஒரு பொட்டு கங்கையை வெளில விட்டார். அந்த கங்கையே துள்ளி ஓடி வராள். சிவபெருமானுடைய அலக பாரம் கேசம், அந்த கேசங்களை ஆனந்த யதி இதி அலகநந்தா. அலகம்னா கேசம்னு அர்த்தம். அந்த கேசத்தை ஆனந்தப்படுத்துறதுனாலே அலகநந்தான்னு பேரு. மந்தாகினீதி திவி போகவதீதி விஷ்ணுபதினு பெயர், மந்தாகினின்னு பெயர், அப்புறம் அலகநந்தான்னு பெயர். பதரிகாசிரமத்தில இருந்து கேதாரநாத்தில இருந்து கேதாரநாத்தில இருந்து ஹரித்வார் வரையிலும் அலகநந்தான்னு பெயர். ஜிலு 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 ஜிலுன்னு ஓடி வரா. அதுக்கு முன்னாடி மந்தாகினின்னு பெயர். ஓடி வரா. கங்கேன்னு எங்க பெயர்னா ஹரித்வாரத்துலதான் பூஸ்பர்சமாகறா. ஏன் அதெல்லாம் பூமி இல்லையா? அதெல்லாம் தேவ பூமின்னு வர்ணிச்சிருக்கிறாங்க காளிதாசன் குமார சம்பவத்துல. தேவர்கள் தான் நடமாட முடியுமா ஒரு காலத்துல. பூமிங்கிறது ஹரித்வாரம். ஹரித்வாரத்துல இருந்து ஹரித்வாரத்துல எப்பொழுது வராலோ அங்க ஹரித்வாரத்துல ஸ்நானம் பண்ண நாமெல்லாம் போகிறோங்கிறது அப்பிரகட்டம். தேவாலாம் கூட வரி வரலாம். ஹரித்வாரே யதா யாதா தேவி விஷ்ணுபதி சுபா ததேவ தீர்த்த பிரவரம் சுராணாமபி துர்லபம் அப்படின்னு மகாபாரதம் சொல்றது. அந்த ஹரித்வாரத்துல ஸ்நானம் பண்ண தேவர்கள் கூட ஆசைப்பட்டு வரார்கள். அப்படின்னு ஹரித்வாரத்துக்கு வந்து சேர்கிறார். காவு கா, காவ்னா பூமி, பூமியை அடைஞ்சதுனால கங்கா அப்படின்னு ஆச்சு. கங்கையாக ஆனவள் இப்ப ஓடி வராள். ஓடி வரும்போது சின்ன குட்டி ஓடி வரா, ஓடி வராப்புல ஓடி வராள், துள்ளி ஓடி வராள். ஏனால் கிரிகூட்டாத் ஹிமாச்சலாத் கிரிகூட்டாத் கிரிகூடம் விலுடந்தி பாரதம் அபிவரிஷம் ஜலதிம் அபிப்பிரவிசதி யஸ்யாம் ஸ்நானார்த்தஞ்சாகச்சதः பதே பதே அஸ்வமேத ராஜசூயாதீனாம் பலம் ந துர்லபமிதி.
துள்ளி துள்ளி ஓடி வராள். சரணத்துல போட்டு நூபுரம் கலகலன்னு சப்தம் கொடுக்க எப்படி ஓடி வராள ஒரு கன்னிகை, அதை போல ஓடி வராள். ஓடி ஓடி வரும்போது விஷமம் ஜாஸ்தி பண்ணுவலாம். அங்க ஜன்ஹுங்கிற ஒரு தாத்தா ராஜரிஷி அவர் ஆசிரமம் ஓட்டன்னு ஏதோ ஹோமம் பண்ணின்னு இருக்கார். இப்படி வந்தவள் அந்த ஆசிரமத்துக்குள்ள போய் எட்டி பார்க்கலாம் என்று நினைச்சேன். பகீரன் தான் முன்னாடி போறான். இவர் ஆசிரமத்துக்கு உள்ள புகுந்து அடிச்சு பார்த்தா இந்த ஆசிரமத்துல அவர் உட்காந்துருக்கிறார். அவர் அக்னி எல்லாம் அணைஞ்சிடும் பொழுது ஏன்னு வந்தால் இவர் பார்த்தார். சமுத்திரத்துல குடிச்ச அகஸ்தியர், சமுத்திரத்தை குடிச்ச அகஸ்தியருக்கு நான் சலையோ, அவர் சமுத்திரத்தையே குடிச்சதுக்கு நான் இந்த கங்கையை குடிக்க மாட்டேனோ என்று நினைச்சின்றார். அந்த கங்கையை எடுத்தார். அச்சுதாய நமஹ, அப்புறம் அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. தீர்த்தம் இல்லையா? தீர்த்தம் இல்லை. பகீரதன் பார்த்தான், தீர்த்தம் வரல, ஆசிரமத்துக்குள்ளதான் போறது வல்லையேனது. மறுபடியும் நான் ஆசிரமத்துக்கு வந்தான். ஜன்னுக மகரிஷியை பார்த்து நான் பிதிருகாரியமா கொண்டு போறேன், கொஞ்சம் தீர்த்தத்தை விடுங்கோ அப்படின்னது. அப்படி காதா ஆட்டினாரா, காதுல இருந்து விழுந்தாளாம் கங்கை. விழுந்தது மறுபடியும் பிரவாகமா ஓட ஆரம்பிச்சார். ஜன்ஹோ மகரிஷேரியம் கன்யா. இப்போ என்ன ஆச்சு, அவர் கொட்டங்கள்லாம் அடங்கிடுச்சு. தகப்பனார் பின்னாடி ஒரு பொண்ணு எப்படி லட்சணமா போவளோ அதுபோல பகீரதன் முன்னாடி போக அவள் பின்னாடி வராள். அதனால் பகீரதனுடைய பெண்ணாயிட்டால் அதனால பாகீரதின்னு பெயர். ஜன்ஹனுடைய பெண்ணாயிட்டால் அதனால ஜான்ஹவின்னு பெயர். பகீரதனுடைய பெண்ணாகி பின்னாடி போறாள். ஜன்ஹோ மகரிஷேரியம் கன்யாகா. இயம்ங்கிறது நமக்கு கடைச்சுட்டதுனால சொல்றார். பூமியில பாரத தேசத்துல நம்ம போனா போய் கங்கையில ஸ்நானம் பண்ணலாமே என்று கடைச்சுட்டாலே இயம் கல்மஷகாரிணி பகவதி பாகீரதி பாதுனக. அந்த கங்கா பிரவாகம் சாகரம் வழியாக பாதாளத்துல பிரவேசிக்க பஸ்மீபூதர்களான அறுபதனாயிரம் சாம்பல் முட்டுகளையும் அது நினைச்ச அடுத்த க்ஷணம் அவர்கள்லாம் உத்தம அட்சயமான லோகத்துக்கு போய் சேர்கிறார்கள். சொல்றார், சாம்பல் முட்டா போயிட்ட அதை போய் கங்கா தீர்த்தம் பட்டதுமே அவர்கள்லாம் உத்தமமான அட்சய லோகத்தை அடைஞ்சிருப்பாள். ஆனால் புத்தி பூர்வமாக ஒருவன் ஜீவ தசையில இருக்கிற காலத்துல கங்கைக்கேன்னு சென்று அந்த கங்கையில ஸ்நானம் பண்ணுவான். ஆனால் அவன் எவ்வளவு பரம பவித்திரமாக ஆவான், சர்வ பாபங்களும் நிவிருத்தி ஆகும், எப்பேற்பட்ட அட்சயமான புண்ணியமான பதத்தை அடைவான் அப்படிங்கிறது கேட்கவும் வேண்டுமா என்று சொல்லி கங்கையினுடைய மகாத்மியத்தை ராத்திரி பூரா விஸ்வாமித்திரர் சொல்லின்னு இருக்க கதை கேட்கறதுல மன்னர்களா இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் ராத்திரி பூரா தூங்கி வழியாம குற்றா குற்றான் உட்கார்ந்து இம் கொட்டுண்டு கேட்டுருக்கலாம். இவர் கதையை கேட்டுருக்கலாம் கங்கா மகாத்மியத்தை. விஸ்வாமித்திரர் எப்படி சொல்லிட்டு இருக்கிறார்னால், இந்த இந்த கதை கேட்கிற குழந்தையினுடைய பாத தீர்த்த மகாத்மியம் தானே அப்படின்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு இருக்காராம் அவர். ராமர் எப்படி கேட்கிறார்னா, நம்முடைய மூதாதையர்கள்
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.